சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏன் கடனாகுது, எதுக்காக கடன் வாங்குறீங்க, இந்த கடனை கெட்டி முடிக்காம பல இன்னல் துன்பத்தை எதுக்காக அடையிறீங்க, இந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள், என்ன பக்குவங்களை பண்ணா இந்த வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சக்தி கிடைக்கும். இப்படி இந்த கடன் எதுக்காக வருதுன்னு கேட்கறதுக்கு உண்டான அமைப்பை மட்டும் தெரிஞ்சுட்டு இருந்தா நம்ம அந்த கடத்தை வாங்காம அதுக்கு உண்டான வழிமுறைகளோட கடனாளி இல்லாம, விரலுக்கேத்த வீக்கம் கடனாளி இல்லாம யாருமே இருக்க முடியாது. ஆளாகப்பட்ட அம்பானியா இருந்தாலும் கடன் வாங்கத்தான் செய்யணும். ஆனா திருப்பி கொடுக்க எந்த வழியில எந்த ரூபத்துல நம்மளுக்கு அந்த கடன் அடையுது, யாருனால எவர்னால எப்படி கடவுள் ரூபத்துல ஒரு பர்சன்னால கடனை அடையக்கூடிய தன்மை எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வருது, இப்படி கடனாளிய மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ராசிக்காரர்களுக்கு எந்த வழிமுறைகளை எந்த பக்குவத்தை பக்குவம் பண்ணா இந்த கடன் அடையும் கேட்கறது தான் இன்னைக்கு உண்டான ஒரு டாபிக். Mithunam rasi அறம் பொருள் இன்பம் சுகபோகமான வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை உடைய ராசி மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த பற்றிக்கும் மிருக சீரிடம் புனர்பூசம் மூணு நட்சத்திர பாதங்கள் வந்து உங்க ஜாதகத்துல பலமாவே இருக்கு. அப்ப மிதுன ராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான், செவ்வாய், ராகு, குரு மூணு நட்சத்திரமும் உங்களுடைய ராசியில தன்மை இருக்கிறனால நீங்க சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு உங்க ராசியோடைய தன்மையான விஷ்ணு பெருமான் உங்களுக்கு யோகம்தான் கொடுப்பாரு. ஆனா நீங்க எங்க விரயம் ஆவுறீங்கன்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே செவ்வாய் சொல்லிட்டாவே வீடு, நிலம், சொத்து, சுகம், முன்னோர் சொத்தெல்லாம் இருக்கும். ராகுன்னு சொன்னாவே முன்னோர் சொத்து, குருன்னு சொன்னாவே உங்க படிப்பு. படிச்சு படிக்கிற குழந்தைங்க நல்லா படிச்சு பண்புள்ள ஒரு டாக்டரா ஒரு கலெக்டரா ஒரு ஏதோ ஒரு தன்மையில வந்து நான் படிச்சு பெரிய ஆள் ஆகணும், என் சொத்து பத்தை வச்சு எனக்கு கவலை கிடையாது, நான் தனியா படிச்சு பெரிய ஆளுன்னு சொல்ல ஆசைகள்ல நீங்க இருப்பீங்க. ஒரு கட்ட காலம், அதாவது ஒரு இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேல முன்னோர் சொத்து, அந்த நிலம் பலங்கள் அண்ணன் தம்பி உங்களுக்கு அகைன்ஸா இருப்பாங்க. முன்னோர் சொத்து ஒன்று இழுபறியில இருக்கும். அந்த இழுபறியில இருந்து அந்த சொத்து பல லட்சக்கணக்கான மதிப்புகள்ல உங்களுக்கு வரக்கூடிய தருணம் இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு வயசு வரைக்கும்.
ஆனா இந்த இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள உங்க அப்பா அம்மா உங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கு உண்டான படிப்பு, திருமணத்தையும் பண்ணி வச்சிருவாங்க. ஆனா இருபத்தி ஏழு வயசுக்கு மேல அந்த முன்னோர் சொத்து வந்தவொடனே அந்த சொத்தை எப்படி பராமரிக்கணும், எப்படி வழி நடத்தணும்னு சொல்லக்கூடிய தன்மை உங்க ஜாதகத்துல ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கத்தான் செய்யும். அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு அதுக்கப்புறம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பணத்தை நம்ம கிட்ட இருக்க வேண்டிய சொத்தை எங்கேயாவது பிளட்ஜ் பண்ணி இல்லை அடமானம் போட்டு அதுல வரக்கூடிய காசுல ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வச்சு நம்ம வாழலாம்னு சொல்லி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று பண்ணுவீங்க. அதுலேயும் ஏமாந்துருவீங்க. ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு நேரம் உங்க ஜாதகத்துல ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் தான் குழந்தைங்களை படிக்க வைக்கக்கூடிய படிப்புக்கும் அதுக்குமே செலவு பண்ணக்கூடிய தருணமும் இந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. உழைச்சிக்கிட்டே இருக்கணும், சம்பாதிக்கணும், இந்த கடனை அடைக்கணும். இதுதான் உங்க வாழ்க்கையோடைய இன்னலாவே இருக்கக்கூடிய தருணமும் மிதுன ராசிக்கு இத்தனை வருட காலமாக இருந்திருக்கும். ஆனா இனி வரும் காலங்கள் மிதுன ராசியில gurubagavan பெயர்ச்சி இருக்கிறனால படிக்கிற குழந்தைங்க படிச்சு, படிச்சவங்களுக்கு பிடிச்ச படிப்பை படிச்சு அதுல ஒரு மேன்மையாகி முன்னோர் மூத்தோர் சொத்துகள் கிடைச்சு வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய ஒரு தருணம் இந்த வருடம் உங்களுக்கு தான் நிறையாவே இருக்கு. கடன் வாங்க வைக்கிறதும் சனி பகவான், கடன் வாங்கி உங்களை படிக்க வைக்கிறதும் சனி பகவான், படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மை கொடுக்குற சனி பகவான் உங்க ஜாதகத்துக்கு நல்ல ஒரு நிலையில கர்ம சனியாவே வராரு. அப்ப இருந்திருந்தாலும் உங்களுடைய ராசியில ஜென்மத்துல gurubagavan வரனால குரு கடாட்சியம் கிடைச்சு சொத்து பத்தெல்லாம் வந்து சுகபோகமான வாழ்க்கையும் மாலை மாளிகை கட்டுறதுக்கும் மண்ணு வாங்குறதுக்கும் பொண்ணு வாங்குறதுக்கும் அற்புதமான ஒரு நேரம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்க ஜாதகத்துல பலமாவே வருது. அப்ப நீங்க நினைக்கூடிய அமைப்பு தாயி தகப்பனை முறையான ஒரு வழிபாடு, உங்களுக்குன்னு ஒரு சித்தர், ஒரு மகான், ஒரு தெய்வம், யாரையாவது ஒரு வழிகாட்டிகளை பிடிச்சிண்டு உங்க வாழ்க்கையை கொண்டு போனீங்கன்னா வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு சக்தி கிடைக்கும். பொதுவா மிதுன ராசிக்காரங்கள் கடன் வாங்குறதுக்கும் கூச்சப்படுவீங்க, கடன் கொடுக்கறதுக்கும் கூச்சப்படக்கூடிய தன்மை உடையவங்க. காசை வீணா விரயம் பண்ணாதவங்க யாரும் கேட்டீங்கன்னா மிதுன ராசி தான். சொத்து பத்து நிறையா இருக்கும். நீங்க நினைச்சா வீடுல நல்ல ஒரு ஆளை வச்சு அவங்ககிட்ட நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். ஆனா அங்கேயும் மிச்சப்படுத்தி கடையில வாங்கி சாப்பிட்டு போகக்கூடிய தன்மை உங்க ஜாதகத்துல இருக்கு. மேலும் மேலும் சிறப்படையக்கூடிய ஒரு தருணம் கேட்டீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் தான்.
மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வாங்கின கடனை திருப்பி அடைச்சிடணும், நான் கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய எண்ணம் உடையவங்க இருந்திருந்தாலும் இந்த வருடம் கொஞ்சம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாசமும் வருஷமும் சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வம் விஷ்ணு பெருமான். திருச்சி ஸ்ரீரங்கநாதருக்கு உண்டான நிகரான ஒரு கோவில் எதுவுமே கிடையாது. சென்னையில் வந்து வெங்கட் நாராயண ரோட்டில் வெங்கடேச பெருமாளுக்குன்ட்டு ஒரு தனி சன்னதி இருக்குது. அங்கே சனிக்கிழமை அன்னைக்கு வழிபட்டு வந்தாலோ இல்லை புதன்கிழமை அன்னைக்கு வழிபட்டு வந்தாலோ உங்களுக்கு வர வேண்டிய கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு எனக்கு சக்தி கொடு. கடன் வாங்கி கடன் கடன் மேலாகி நான் கடனாளியா ஆகாம இருக்க எனக்கு சக்தி கொடு அப்படின்னு எம்பெருமான ஒரு நாள் வாரத்துக்கு மாசத்துக்கு ரெண்டு நாள் வழிபட்டு வந்தீங்கன்னாலே இந்த சத்ரு கடன் சொல்லக்கூடிய கடன்னால டிப்ரெஷன் ஆகாம அந்த கடனை வாங்கினாலும் திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சக்திகளோட எம்பெருமானுடைய அனுகிரகத்துல உங்க வாழ்க்கை தெளிவா வாழ்றதுக்கு இது ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு. நீங்க தான் விஷ்ணு பெருமானுக்கு நல்ல மாலை, அப்படி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருக்கு தேவையான துளசி மாலை இதை தானம் கொடுத்து அந்த துளசி தீர்த்தத்தை வீட்டுக்கு எடுத்து வந்து வாசல்ல கெட்டி போட்டாலும் சரி, இல்லை தன்னுடைய பூஜை ரூமில் வச்சாலும் சரி, இல்லை தன்னுடைய பைய தன்னுடைய பீரோவில் வச்சாலும் சரி, உங்களுக்கு காசு பணம் வந்து கடன் இல்லாத ஒரு ஆளாக ஆகக்கூடிய ஒரு தருணம் உண்டு. கடன் சொல்லக்கூடியது நானாக ஏற்படுத்திக்கிறது. என்னுடைய ஆசைகள் என்ன சம்பந்தப்பட்டவங்களுடைய ஆசைகளுக்கு பூர்த்தி ஆகிறதுக்காக தான் நான் கடன் வாங்குறேன். எனக்குன்னு சொல்லக்கூடிய ஆசைகளை பேராசைகள் இல்லாமல் சரியான ஆசைகளை நிறைவேறி தனக்கு பக்குவம் வரக்கூடிய தன்மை வந்து அந்த கடத்தை இது இதுக்கு தான் ஷார்ட் அவுட் பண்ணி ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு அந்த கடனை எப்படி சூட்சமமாக வாங்கணும் எப்படி அடைக்கணும்னு ஒரு தெம்பை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கடனாளியாக ஆக முடியாது. கடனாளியாக ஆனாவே உடம்பு போயிடும். கடன் வாங்காமல் அந்த கடனை அடைக்கிற சக்திகளை தெளிவாக பக்குவமாக வச்சுண்டு தன்னுடைய தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்டு முன்னோர் வழிபாட்டோட பக்குவம் பண்ணிங்கன்னா கடன் வராது.
மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் எந்தெந்த பொருட்களை வைத்தால் பணம் வரும் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பண வரவு என்பது எத்தனை முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது என்றால், இன்றைய தினத்திலே இந்த லக்ஷ்மியினுடைய அருள் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. லக்ஷ்மி தான் எல்லாவற்றையும் முடிவு செய்கிறாள். பொருள் இல்லோருக்கு இல்லாதாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதாருக்கு அவ்வுலகம் இல்லைங்கிற மாதிரிலாம் பார்த்தோம். உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரன். சந்திரன் தான் ரெண்டு கூடியவராக இருக்கிறார். இந்த ரெண்டு கூடிய சந்திரனுடைய காரகத்துவங்கள்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த பொருட்களை நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். பொதுவாகவே தண்ணீரை பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுக்கு வந்து நிறைய பணம் வரும். மிதுனராசிக்காரர்கள் தண்ணீரை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதாவது ஆறு, ஏரி, குளம், கடல், முக்கியமாக கடல், சந்திரனாலே கடல். அப்போது எது இதெல்லாம் ஏரிகள், திருக்குளங்களை வந்து திருக்கோயிலுடைய திருக்குளங்களை தூர்வாடுறது, க்ளீன் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சந்திரனுக்குரிய காரகத்துவம்னு பார்த்தீங்கன்னா அம்மா, அம்மாவுக்கு வந்து எவ்வளோ தூரம் வந்து புடவை எடுத்து கொடுத்தா அம்மாவுக்குரிய விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண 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 அம்மா வந்து உங்களுக்கு அனுகிரகம் செய்வார்கள். அந்த சந்திரனுடைய அனுகிரகம் என்பது கிடைக்கும். பொதுவாகவே நண்பர்களே, வெண்மை என்பது சந்திரனுடைய நிறம் என்பதால் வெள்ளையான உணவுகள், அதாவது அரிசி, அது மாதிரியான எது கொடுத்தாலும் அது வந்து சந்திரனுக்கு பிரீத்தி தான். உங்கள் வீட்டில் பெரும்பாலும் உங்களுடைய செவரெல்லாம் வெள்ளை கலராக இருக்கிற மாதிரி பாருங்க. அதே மாதிரி மனம், புத்தி, கற்பனை, திறமை, அழகு, இது எல்லாமே சந்திரன் தான். அழகான பொருட்களாக இருக்கணும். உங்கள் வீட்டில் வந்து அழகான முகமுடைய ஓவியங்கள்லாம் இருக்கணும். சில விஷயங்கள் யோசிக்கிற மாதிரி அல்லது வந்து டிப்ரெஷன் மாதிரியான உருவங்கள், விகாரங்கள் அதெல்லாம் இருக்கவே கூடாது. அதே மாதிரி இடது கண்ணு, நகைச்சுவை, நிறைய ஜோக் அடிக்கிற அந்த நாடகங்கள், தர்பார், இதெல்லாமே சந்திரன் சொல்கிறாங்க. நகைச்சுவை எல்லாம் சந்திரன். ஸோ நகைச்சுவையான விஷயங்கள், நகைச்சுவை சம்மந்தப்பட்ட கலைஞர்களுடைய ஃபோட்டோக்கள் இதெல்லாம் உங்கள் ரூமில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி இரவில் இந்த மெய்மறந்த நிலைங்கிறது சந்திரன். ஒருத்தர் தியானம் பண்ணுற மாதிரி, அப்படியே அமைதியாக தியானம் பண்ணுற மாதிரி, சிவனோ யாராக இருந்தாலும் சரி, கங்காதரன், அந்த மாதிரிலாம் வச்சிருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். மார்பகம், வயிறு, சிறுநீர் பாதை இதெல்லாமே சந்திரன் தான். அது சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ், அது டாக்டராக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் அந்த ரூமில் வைக்கலாம். ஏரி, ஆறு, குளம், குட்டை, கடல், இது சம்மந்தப்பட்ட ஓவியங்கள், அது சம்மந்தப்பட்ட ஒரு ஏரியில் வந்து ஒரு ஒரு அல்லிப்பூ மலர்ந்திருக்கிறது, ஒரு குளத்தில் வந்து ஒரு அல்லிப்பூ மலர்ந்திருக்கிறது, அந்த மாதிரி மீன் சொல்லப்போனால் ஒரு அழகான மீன் இப்படி ரெண்டு மீன் இப்படி ஓடுற மாதிரி, அந்த மாதிரிலாம். கருப்பு மீன் வேண்டாம், சிகப்பு அல்லது வெள்ளை அல்லது வந்து கோல்டன் ஃபிஷ் வந்து ரொம்ப நல்லது. வேதங்கள், ஜோதிடம், துணிகள், இதெல்லாமே சந்திரன் தான். அழகழகான துணி, சிறு திரைச்சிலைகள் எல்லாமே சந்திரன் தான். அதே மாதிரி காமதேனு இருக்கு பாருங்க. உங்க வீட்டில் காமதேனு படம் இருந்து பால் சொரிகிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து சந்திரனுக்குரியது. ஆஹ் சலவைக்காரர், அதே மாதிரி இடது கண்ணு, கண்ணுல வந்து இடது கண், இதெல்லாமே சந்திரன். இப்போ சந்திரன் அப்படின்னா நம்பர் ரெண்டு. அப்போ சந்திரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள்னு வேற என்னெல்லாம் வைக்கலாம்? கிளிஞ்சல், ச கடல்லேருந்து எடுக்கப்பட சங்கு, ஆஹ் அப்புறம் வந்து கடல் முத்து, அரிசி, அரிசியில் எழுதப்பட்ட பெயர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து அந்த அந்த சிறு கிளிஞ்சல்லையே எழு செய்ய செஞ்சு வச்சிருக்க பேனா, அந்த பேனா பார்த்தீங்கன்னா கிளிஞ்சல்லையே அப்படியே அழகாக அந்த சங்கு இதுலேயே பண்ணியிருப்பாங்க, அதுலேயே பண்ணியிருப்பாங்க எழுதுறது பேனா, அதெல்லாமே சந்திரன் தான். அதே மாதிரி ஒரு சந்திரன்னா டிப்பர் அப்படியே ஒரு ஒரு கோடு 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 கோடாக போட்டிருக்கும் சந்திரன், அப்படி யோசிக்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து இப்போ கங்காதரன் சொல்லக்கூடியது. கங்கான்னா ச சந்திரன் தான், கங்காதரன் சிவன். அப்போது சிவன் வந்து அந்த கங்காதேவி, சிவனுடைய தலையில வந்து சிரசுல கங்காதேவி வாயிலிருந்து அப்படியே அந்த கங்கா ஜலம் விட்டுட்டு இருக்கிற அந்த படம் அது நீங்கள் வைக்கும் போது ரொம்ப சிறப்பு. சந்திரனுடைய அனுகிரகம் என்பது கிடைக்கும். மேகங்கள் கூட்டம், அதுக்கு நடுவில் வர்ற முழு நிலவு, இதெல்லாமே சந்திரன் தான். தென்னை மரம், அதுக்கு நடுவில் வர்ற பௌர்ணமி நிலவு, இதெல்லாம் சந்திரன். எதை பார்க்கக்கூடாதுன்னா தேய்பிறை நிலவு பார்க்கக்கூடாது. அதே மாதிரி சந்திரனில் வந்து களங்கம், நிஷ்கலங்கம்னு சொல்லுவாங்க. அந்த களங்கமான சந்திரனை நீங்கள் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் சந்திரன் வந்து பண்ணிக்க வேண்டியது. அடுத்ததாக நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, மாத்திருக்காரகங்கிறதுனால அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இப்போ வந்து மா மகமாயி, அதே மாதிரி வந்து அம்மா நம்ம யாரை யாரை நினைப்போம்? துர்க்கை தான் அம்மான்னு நினைப்போம். அம்மானா துர்க்கை தான். லக்ஷ்மியோ சரஸ்வதியோ அம்மான்னு சொல்ல முடியாது. அவர்களெல்லாம் வந்து சக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி யாருன்னா அம்பாள் தான். சாட்சாத் அம்பாள் தான் காமாட்சி, மீனாட்சி, இது எல்லா ஃபோட்டோவுமே அம்பாள், அம்பிகை. அப்போது பாலான்னு பேர், பாலா. இப்போ சின்ன குழந்தை, குழந்தையோட விக்கிரகம் எதா இருந்தாலும் பால விக்கிரகங்கள், பால கணபதி, பால ஆஞ்சநேயர், அதே மாதிரி பால சுப்பிரமணியர், இது எல்லாமே உங்களுக்கு வந்து சந்திரன் தான். சந்திரனாலே பாலா. இந்த பாலா இருக்கிற எல்லாருமே சந்திரன் தான். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி அடுத்ததாக நீங்கள் பணம் ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ரெண்டு வரக்கூடிய விஷயங்கள். ரெண்டு எதாக இருந்தாலும் ரெண்டு இருந்தால் அது சந்திரன். இப்போ ஒரு பேனா இருக்குன்னே கூட வச்சுக்கோங்க. ஒரு ஒரு இது இப்படி பேனா இருக்குன்னா அது ரெண்டு, ரெண்டு பேனா எப்படி இருக்கிற மாதிரி ரெண்டுன்னா சந்திரன், ரெண்டாம் நம்பர். ஸோ அந்த ரெண்டுங்கிற டிஜிட் வர்ற மாதிரி இரண்டு ரோஸு, இரண்டு கடல்னு எடுத்துக்கிட்டனால அந்த இதில் வந்து இரண்டு கப்பல் இருக்கிற மாதிரி. அப்போது எதுலாம் நம்ம ப தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கப்பல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலில் சில பேர் டைட்டானிக் ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அந்த டைட்டானிக்குடைய கப்பல் ஃபோட்டோ அதை நீங்கள் வைக்கவே கூடாது. காரணம் என்ன, டைட்டானிக்கிறது உடஞ்சி போன கப்பல் அல்லது மூழ்கி போன கப்பல், அதை நீங்கள் பார்க்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பிறை நிலா மாதிரி வச்சுட்டு அதை பார்ப்பாங்க. அதை நீங்கள் பார்க்கக்கூடாது. சந்திரன் அப்படின்னாலே குழந்தை. அப்போ குழந்தை வந்து காயம்படுறது, குழந்தைய துன்புறுத்துறது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. அந்த அந்த மாதிரியான ஃபோட்டோஸ், மாடர்ன் ஆர்ட்டு, சில சைல்டு அப்யூஸ் அல்லது வந்து சில்ட்ரன் பாவர்ட்டிங்கிற மென்ஷன் பண்ணுற மாதிரியான ஓவியங்கள்லாம் இருக்கும். அந்த குழந்தை அழற மாதிரி ஓவியம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. குழந்தைகள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சிரிக்கிறது எல்லாமே சந்திரன் தான். ஆக மிதுனராசிக்காரர்கள் சந்திரன் சம்பந்தப்பட்ட இந்த பொருட்களெல்லாம் வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப ராசினா Sukran ஐந்து கூட என்பதால் நிறைய கண்ணாடி வைங்க. நம்பர் ரெண்டு உங்களுக்கு ராசி, நம்பர் ஆறு உங்களுக்கு ராசி. எதாக இருந்தாலும் திங்கட்கிழமைகள் உங்களுக்கு ராசியாக இருக்கும்.
காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடியதான் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி. மிதுன ராசி எடுத்துட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு ஒரு இரட்டைத்தன்மை இருக்கக்கூடிய குணாதிசயம் இருக்குங்க. நீங்கள்லாம் ரொம்ப யூனிக்னஸ்ஸுங்க. அதாவது யூனிக்னஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, எந்த விதத்தில் யூனிக்னஸ் அப்படின்னா சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜ ரொம்ப ஜீனியஸாக இருப்பாங்களே, அந்த ஜீனியஸ் யாருன்னா நீங்கள் தான். அறிவுக்கு வந்து அளவே இல்லாத அளவுக்கு இவங்ககிட்ட போய் அட்வைஸ் கேட்டோம்னா நமக்கு எந்த காரியமும் பர்ஃபெக்டாக அமையணுவாங்களே, அந்த மாதிரி நபர்கள் தான் நீங்கள். இங்கே உங்களுடைய நாலேஜ் அப்படின்னு சொன்னேன், இவங்களுக்குலாம் முதலீடே வேணாங்க, நீங்களாம் அந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆள், டீல் தாங்க பேசுவீங்க, ரொம்பலாம் பண்ண மாட்டேங்க. இங்கேருந்து இங்கே ஒரு கைமாத்துறேங்க, ஒரு கமிஷன் பேஸ் தாங்க, அந்தளவுக்கு இங்கேருந்து வார்த்தையில் மட்டும்தான் எங்களுடைய முதலீடே அப்படின்வாங்களே. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப அழகாக வரக்கூடிய நிலை இருக்கும்.
இந்த இரட்டைத்தன்மைன்னு சொன்னேன் இல்லையா, இந்த இரட்டைத்தன்மை என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரீமாக வந்துட்டு யோசிக்கிறது, ஒரு விஷயத்தை ரொம்ப நம்புறது, அதுக்காக ஏமாந்து போகிறது, ஐயோ ஏன்டா அதை பண்ணோம் அப்படின்ற மாதிரி குழம்பிக்கிறது, இது எல்லாமே நீங்கள் தான். ஸோ உங்களுடைய மனம் சம்மந்தப்பட்ட விஷயமும் இங்கே பெரிய இஷ்யூவாக இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தை வாங்கி கைமாற்றுவாங்க. நான் சொன்னேன் இல்லையா கமிஷன் பேஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கமிஷன் பேஸ் அப்படின் போது நீங்கள் ஒரு இடத்துல ஒரு நிலம் வாங்கி விற்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணுவீங்க. அல்லது வந்துட்டு நான் அந்த தொழில் நானும் ஒரு ஒன் ஆஃப் the partner அப்படின்றப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு வீடு கட்டுறாங்க. ஸோ அந்த வீடு கட்டுறதுக்கு அந்த நிலம் ப்ராப்பர்ட்டி எல்லாமே உங்களுடைய பேரில் இருக்குன்னு வச்சுப்போம். நீங்கள் உங்களோட பேரில் ஏதோ ஒரு வில்லங்க இருக்குது, தெரியாமல் கொடுத்துட்டீங்க. ஆனால் நீங்கள் பேசுகிற அளவுக்கு அந்த மொத்த காசும் உங்கள்கிட்ட வராது. உங்கள் கூ நீங்கள் யாருக்கூடயே பார்ட்னர் போட்டிங்கன்னா அது பெரிய இஷ்யூ, டாக்குமெண்ட்டில் கரெக்டாக இல்லை, இதனால சிக்கல் வருது அப்படின்ற மாதிரி நிலைகள் இருக்கும். அதை நம்பி நீங்கள் போய் லோனுக்கு ஏதாவது போனீங்க அப்படின்னா பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அக்கா தங்கச்சி கூட சொத்துக்கள் வழியாக பிரச்சனை சந்திக்கிறது யாருன்னா நீங்களாக தான் இருப்பீங்க. கரெக்டாக சொ நல்லா இருப்பாங்க, பாசம்னாலும் பாசம், படங்களில் பார்க்குறோம்ல அண்ணன் தங்கச்சி பாசம், சிவ சிவகார்த்திகேயன் சார் கூட ஒரு படத்தில் அண்ணன் தங்கச்சி ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ரொம்ப உருகி உருகி பாசமாக இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் தான். பட் ஆனால் அதே சமயத்தில் வந்துட்டு இந்த சொத்துக்கள் வழியாக பிரச்சனை, என்னைக்கு வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணி என்னுடைய வாழ்க்கைன்னு போகிறாங்களோ அப்போ நிறைய இஷ்யூஸ் வந்து பிரியக்கூடிய நபர்களும் நீங்களாக தான் இருப்பீங்க. ஸோ இந்த சொத்துக்கள் வழியாக பிரச்சனையை அனுபவிக்கிறது, சொத்துக்கள் பகிர்ந்துக்கிறது பிரச்சனை இருக்கிறது, இது வந்து பெரிய அளவில் கடன் வாங்கி கூட அதை நான் பண்ணிட்டேன், நான் வந்து இவ்வளோ தூரம் பண்ணேன், பட் எனக்கு அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ற நிலையெல்லாம் அனுபவிக்கிறது நீங்கள் தான் இருப்பீங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொத்துக்கள் சார்ந்த ஒரு விஷயத்தில் பிரச்சனை இருக்கும்னு சொன்னேன் இல்லையா. ஒருத்தவங்களுக்கு கௌரவ கடன் சொல்கிறோம், ஒருத்தவங்களுக்கு உல்லாச வாழ்க்கைக்கான ஒரு கடன், சந்தோஷத்துக்கான ஒரு கடன். உங்களுக்குலாம் எப்படி ஒரு கடன் இருக்குன்னா, இந்த சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக கடன் வாங்கினாலும் அந்த பிள்ளையை படிக்க வைக்கிறேன், அந்த ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கைக்காக காப்பாற்றுறேன், இந்த காதலை காப்பாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிலபுலங்கள் சார்ந்து கடன் வாங்கி நிலம் வாங்குறது, இதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரங்க. கையில் காசே இருக்காதுங்க, திடீர்னு போவாங்க, புக் பண்ணுவாங்க. ஆமாங்க எனக்கு ஒன்றுமே இல்லை கையில், ஒரு லோனை போட்டாலும் வாங்கிடலாம், ஒரு நல்ல நிலம் அமைஞ்சிச்சு வாங்கிட்டேன், ஏன்னா அதில் நல்ல ப்ராப்பர்ட்டியில் எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லைன்றது அப்பாற்பட்டது. இந்த டாக்குமெண்டேஷன் சொல்லுவாங்கள்ல, எங்கெல்லாம் டாங்கோ டாக்குமெண்டேஷன் ஒரு விஷயம் வருதோ அதிலெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதாவது இன்றைக்கி என்ன இப்போ நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்றத விட இன்றைய இன்றைக்கி ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், அதை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும், ஆசைக்கு அனுபவிச்சுட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் தான். அதாவது அன்புக்கு அடிப்படையை கொடுங்க, இவங்ககிட்ட போய் நம்ம பேசலாம்ப்பா, அவன் பேசுனா அந்த விஷயத்தை சரி பண்ணி கொடுத்துருவான்னு வாங்கல்ல, அந்த மாதிரி நபர்கள் தான் நீங்கள். யாருக்காவது உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரீமாக போய் இறங்கி உதவி செய்கிறவங்களும் நீங்கள் தான், உபத்திரத்தை அனுபவிக்கிறவங்களும் நீங்கள் தான். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும்னு சொல்வேன். நிறைய பார்த்தீங்கன்னா அந்த காதல்னு ஒரு விஷயம் சொன்னோம் பார்த்தீங்களா, அப்பா சாமி போதும்டா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப உருகி உருகி லவ் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரங்க தான். அதாவது அன்புக்காக அடிபணியக்கூடிய நபர்கள். இவங்களை கரெக்டாக கையால் தெரிஞ்சுட்டா அவங்கள விட கொடுத்து வச்சவங்க வேறு யாருன்னா இல்லைன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல நிலைகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரட்டைத்தன்மைன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ இவங்களுக்கு வந்து படிப்பில் வந்து ஏதாவது ஒரு தடைகள் வரும். நிறைய வந்து புத்தக பிரியர்களாக இருப்பாங்க.
இப்போ பள்ளிக்கூட பாடம்ன்றதை தாண்டி காலேஜ் வாழ்க்கைன்றதை தாண்டி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹைலைட்டாக வந்துட்டு உலக அளவுலேயே ஒரு அறிவு ரொம்ப தேடி படிக்கக்கூடிய நபர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க நீங்கள் தான். ஸோ உங்களுடைய நிலைகளில் இங்கே நீங்கள் உங்களுக்கு எதுக்காக பிரச்சனை வரும் அப்படின்னா கண்டிப்பாக அக்கா தங்கச்சி கூட வந்துட்டு நல்லபடியாக அவங்களுடைய வாழ்க்கைக்காக நான் எதாவது பண்ணுறேன், நிலபுலங்களை விற்று சம்பாதிக்கிறது, நிலபுலங்கள்னால பிரச்சனைகள் அப்படின்றது ஒரு ஒரு இஷ்யூ வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன், அவன் உழைச்சி சம்பாதிக்கிறான்றதை தாண்டி நான் வந்து ஒருத்தன்ட்ட பேசியே சம்பாதிக்கிறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரவங்க நீங்கள் தான். ஸோ உங்களுடைய நிலைகளில் உங்களோட உறவுகள் விட்டு போகக்கூடாதுன்றதுக்காகவும் அதே மாதிரி நிலப்புலங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காகவும் தான் நீங்கள் கடன் வாங்குவீங்க. அதை கரெக்டாக டாக்குமெண்ட் பண்ணி ஒருத்தவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா கூட ஒரு பேப்பர் டாக்குமெண்ட்டில் உங்களோட சைன் கரெக்டாக இருக்கணும். ஒரு சேர்ந்து முதலீடு போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலும் அங்கேயுமே வந்துட்டு உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் கரெக்டாக இருக்கணும். ஸோ உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் கண்டிப்பாக வரும். நிலபுலன்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இஷ்யூஸ் வரும். ஸோ இதுக்காக நீங்கள் கடன் வாங்குறது, தேவையில்லாத அலைச்சல் பயணங்களை மேற்கொள்றதெல்லாம் இருக்கும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தமே இல்லைன்னுவாங்களா, அதெல்லாம் நீங்களாக தான் இருப்பீங்க. ஸோ ஒன்றுக்கு ரெண்டு பக்கம் வேலை பார்க்குறது, படிக்கும்போதே சம்பாதிக்கிறது, இதெல்லாம் இருக்கும். ஆனால் கரெக்டாக சேவ் பண்ணுவீங்களான்றது தான் இங்கே இஷ்யூவே. யாருன்னா சொன்னால் கேட்கணும்ல, நம்ம கேட்க மாட்டோமே, நம்ம தான் யார் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆளே. ஸோ இந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக அதை ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட நிலை ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் தாண்டிட்டு ரொம்ப வந்துட்டு லவ்வபுளான பர்சன் சொன்னல, இந்த லவ்க்காகவே போயிட்டு தன்னை தானே ரொம்ப யோசிச்சு ரொம்ப வ பைத்தியம் மாதிரி போகிறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். ஸோ எதாக இருந்தாலும் அன்பு அளவோடு இருந்துட்டால் அவங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக ரொம்ப அறிவாளியான ஆள், ஆனால் அன்பை கொடுத்துறேன்ற பேரில் போய் எங்கே போய் லாக் ஆயிடுவீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையவே வந்து விட்டு கொடுக்கறதுக்கு தயாராகிடுவீங்க. ஸோ எது வேணும் எது வேணாம் அப்படிங்கிறது நிதான போக்கு இருக்கணும். அதே மாதிரி கூட கணவன் மனைவியாக இருக்கட்டும், காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு சந்தேகம் அப்படின்றதுமே உங்களுக்குள்ளே வரும். அதாவது ஓவர் லவ்வுங்க, பொசசிவ்னால பிரச்சனை வரக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க நீங்கள் தான். ஸோ நான் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கான ஒரு கம்யூனிகேஷன்றது ரொம்ப வெல் குட்டாக இருக்கணும். அதாவது நம்ம நம்புகிறோம், நம்ம சுற்றி இருக்கவங்களையும் நம்ப வைக்கணும். ஸோ தேவையில்லாத விஷயத்தில் போய் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி இழந்துருவீங்க. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீ உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலப்புலங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, பெண் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் விட்டு போகக்கூடாதுன்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படின்றத ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பெண் தெய்வ வழிபாடு, கன்னி கன்னி தெய்வ வழிபாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் இந்த நிலப்புலங்கள் பிரச்சனை சம்மந்தமாக நம்மளுடைய உடன் பிறந்தவங்களுடைய சாபம்னு சொல்லுவாங்க, சில பேருக்கெல்லாம் பெண் சாபம் இருக்குல்லாம் சொல்லுவாங்கள்ல, இந்த நிலைகள்லாம் இல்லாமல் உங்களோட வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்ல மாற்றம் முன்னேற்றம் கிடைக்குங்க.
மிதுன ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான செயல்பாடுகள். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், மிதுன ராசியோட பொதுவான குணாதிசயம் என்ன அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீடியோ கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம மிதுன ராசியை ஆரம்பிக்கும் போது எப்பயுமே சொல்லுவோம், புத்தி கூர்மை உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, புதன் பகவானின் முது முழு ஆதிக்கம் கொண்டவர்கள் தான் நீங்கள். புதன்னாலே புத்தி கூர்மையை குறிக்கும், அப்படியே சார்ஃப் அப்படின்னு சொல்கிற மாதிரி குறிக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டாக என்ன எந்த படத்தை சொல்லலாம்னா, எந்திரன் படத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருப்பா பார்த்தீங்களா? அவர் ரோபோ ஒரு ஸ்டைலில் நடிச்சிருப்பார். அப்படியே என்ன பண்ணுவார், ஒரு புக்கை பார்ப்பார், அப்சர்வ் பண்ணிடுவார். ஒரு ஒரு பொருளை பார்ப்பார், தன் வசப்படுத்துவார். அந்த ஆற்றல் செயல்பாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு அப்படியே அப்சர்விங் மைண்ட் அண்டு புத்தி கூர்மை இதை பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமை உறுதியாக இருக்கும். பேரு, புகழ், அந்தஸ்து என்பது நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்ப்பது. இதுக்குரிய மரியாதையை கொடுத்தாங்கன்னா நம்ம வேலை பார்ப்போம், நமக்குரிய அந்தஸ்து கொடுத்தாங்கன்னா நம்ம அந்த இடத்துல இருப்போம் அப்படிங்கிற செயல்பாடில் நீங்கள் சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் உங்களை அந்தஸ்து கொடுக்குற மாதிரி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு உங்களை விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு தேவையில்லாத விமர்சனங்கள் வச்சாங்க அப்படின்னா, அடுத்த செகண்ட் என்னன்னாலும் பரவாயில்ல, இந்த இடம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு என்ன பண்ணுவீங்க, ரிமூவ் ஆகி வெளியே வந்துடுவீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி உங்களை விட கீழே இருந்தவங்க கூட மேலே போயிருப்பான். ஆனால் நீங்கள் அந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற கான்செப்டுக்குள்ளே இல்லாமல் நான் பர்ஃபெக்டாக இருக்கேன், என்ன எதுக்கு நீ விமர்சனம் பண்ண, I don't like it அப்படிங்கிற மாதிரி சட்டுன்னு வெளியே வரக்கூடிய இயல்பான ஒரு குணம் உண்டு. ஸோ அதே போல் இன்னொரு விஷயம், பொதுவாகவே உங்களுக்கு ரெண்டு சிந்தனைகள் இருக்கும். இதை செஞ்சால் இப்படி வரும், இதை செஞ்சால் இப்படி வரும் அப்படிங்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு ஒரு சார்ட் போட்டு வச்சுருப்பீங்க. இதை செஞ்சால் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, ஓகே இதை செய்யலைன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 என்ன சொல்லணும்னா கரெக்டாக ஒரு எழுத்துக்கள் மூலமாக நீங்கள் எழுதி வச்சு செஞ்சீங்கன்னா அதில் வெற்றி பெறுவீங்கிறது உண்மை. அதை விட்டுட்டு நீங்கள் மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க சொல்கிறாங்களே நம்ம செஞ்சிருவோம்னு சொல்லி செஞ்சீங்கன்னா நீங்கள் லாக் ஆகி அதனால் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறதும் உண்மைங்கிறத பார்க்குறோம். ஸோ அதே போல் இன்னொரு விஷயம், உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை நீங்கள் கரெக்டாக மாற்றிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதை விட்டுட்டு மற்றவங்களுடைய சூழ்நிலைக்கு நீங்கள் எங்கே போய் லாக் ஆகிறீங்களோ அந்த இடத்துல நிறைய பிரச்சனையை சந்திப்பீங்க. ஸோ அதே போல் நம்மளுடைய மிதுன ராசி பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உண்மையான அன்புக்காக எதையும் செய்ய தயங்கவே மாட்டீங்க. என் மேலே உண்மையாக அன்பு வச்சுட்டாங்க, அதனால நான் அவங்க மேலே பாசம் வைக்கிறேன், அவங்களுக்காக நான் எதையும் செய்வேன், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி இயல்பாகவே உங்களுக்கு அந்த குணம் உங்களுக்கு இருக்கும். நல்ல உறவுக்காக, அது நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, அல்லது கணவனாக இருந்தாலும் சரி, அல்லது மா ஒரு என்ன சொல்லணும்னா அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, உண்மையான உறவுக்காக உங்களுடைய அத்தனை விதமான விஷயங்களையும் தியாகம் பண்ண நீங்கள் தயங்கவே மாட்டீங்க. அது வேலையாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் என்ன பண்ணுவீங்க, வச்சுக்கோ, நீ என் மேலே பாசம் வச்சுக்க, எடுத்துக்கோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோன்னு சொல்லி சொல்கிறக்கூடிய குணாதிசயம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ நம்மளுடைய மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதியாக வரக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அப்போ இளைய சகோதரருக்கு, மூத்த சகோதரருக்கு, சகோதர சகோதரிகளுக்காக எக்காரணத்தை கொண்டும் மிதுன ராசிக்காரங்க கடன் வாங்கக்கூடாது. சகோதர சகோதரிக்காக எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கக்கூடாது, கடனில் கையெழுத்து போடக்கூடாது. இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதை விட்டுட்டு நீங்கள் உறவுகளுக்காகவோ நட்புக்காகவோ கடன் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா மீண்டு வருவது ரொம்ப ரொம்ப கடினம். அதே போல் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இரக்கத்தால் ஏமாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ எங்கே இறக்கப்படுறோம், யாருக்கு இறக்கப்படுறோங்கிறத கொஞ்சம் கவனமாக இறக்கப்பட்டீங்கன்னா நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாக வெற்றி உண்டு என்பது நிதர்சனமான உண்மை. சரி, இப்போ இறக்கப்பட்டுட்டோம், நட்புக்காகவோ அல்லது கூட உடன் பிறந்த நபர்களுக்காகவோ சகோதர சகோதரிகளுக்காகவோ பணம் வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ அந்த கடன் வந்து ஒரு பக்கம் பெருசாக நிற்கிது. இதை எப்படி அடைக்கிறது? இதை அடைச்சி தான் தீரணும். ஸோ அடைப்பதற்கான வாய்ப்பு என்ன, என்ன வழிபாடு செஞ்சால், என்ன விஷயம் செஞ்சுக்கிட்டால் இந்த கடன் சுமையிலேருந்து மீள்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு செய்ய வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை போய் நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. கிருஷ்ணன் வந்து பார்த்திங்கன்னா புல்லாங்குழலுடன் இசையமைத்து கொண்டு, அதாவது அந்த புல்லாங்குழலை வாசித்த மாதிரி ஸ்ரீகிருஷ்ணன் இருப்பார். அந்த கோவில் எந்த கோவில் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கட்டாயமாக கமெண்ட்ஸில் உங்களுடைய கேள்வியை வைங்க. நான் அந்த கோவில் எங்கே இருக்குது, அந்த கோவிலுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கட்டாயமாக அனுப்புகிறேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம யூடியூப் சேனல்லையும் கமெண்ட்ஸ் கொடுக்கணும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கோவில் விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அனுப்பிவிட்டீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் கோவிலுக்கான வழிபாடு மட்டும் உறுதியாக அனுப்பப்படுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன இமேஜஸ் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புல்லாங்குழலுடன் இசைக்கிற கிருஷ்ணனுடைய படத்தை நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் டிஸ்பிளேவும் வச்சுக்கலாம். அதே போல் ரிங்டோன் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க மணி ஓசை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கோவிலோட மணி ஓசை அல்லது ஏதாவது ஒரு இசை அப்படிங்கிற செயல்பாடுகளை நீங்கள் வந்து உங்களுடைய ரிங்டோனாவோ இல்லாட்டி அப்பப்போ கேட்குற ஒரு சாங்காவோ நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உறுதியாக உங்களை நீங்கள் ஊக்கப்படுத்தி கொள்ளலாம். நம்ம மேலே சொன்ன அத்தனை விஷயங்களையும் செயல்படுத்தி கொள்ளலாம் என்பது நிதர்சனமான உண்மை.